இந்த அம்மா வந்துச்சு. இந்த அம்மா வந்து என்ன செஞ்சிச்சு? 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுக்கு இந்த ஓய்வூதியம் பொருந்தாதுன்னு ஒரு உத்தரவு போட்டுச்சு. இந்த பென்ஷன் ஸ்கீமே என்ன? ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகும்போது புதுசா ஒருத்தர் வேலைக்கு வருவார், ஓய்வு பெறுபவர் ஓய்வூதியம் பெறுவார், வேலைக்கு வருபவர் ட்ரஸ்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவார், அதான் பேலன்ஸ் ஆகும். ஆனா 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுக்கு ஓய்வூதியமே பொருந்தாது என்று உத்தரவை போட்ட பிறகு ட்ரஸ்டுக்கு பணம் வர்றது நின்று போயிடும். அப்ப ட்ரஸ்டுக்கு பணம் வருவது நின்னால் எப்படி ஓய்வூதியம் கொடுக்க முடியும்? ஒரு பக்கம் நம்ம வழக்கு போட்டிருக்கிறோம், வழக்கு இப்பொழுது நடக்கிறது. இதெல்லாம் நம்ம பேசும் பொழுது 2006 திமுக ஆட்சி வந்தது. கலைஞர் என்ன சொன்னார்? நான் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் சொன்னார். சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு ஓட்டு போட்டது திமுக. இந்த அம்மா 1/4/2003 உத்தரவு போட்டுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 1/1/2004 இருந்து தான் புதிய ஓய்வூதிய திட்டம். இந்த அம்மா நீ என்ன 1/1/2004 இருந்து கொண்டு வர்ற, நான் 1/4/2003 இருந்தே கொண்டு வரணும்னு உத்தரவு போட்டுச்சு. உத்தரவு போட்டு பார்லிமெண்ட்ல சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போடுது. இவர் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆதரிச்சு ஓட்டு போடுறாரு, அந்த மாதிரி உத்தரவை போட்டுட்டு எதிர்த்து ஓட்டு போடுது. பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு வந்து இது ஓய்வூதிய திட்டமெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆட்சியில் யார் இருக்கா, அந்த அரசாங்கத்தை ஆதரிக்கிறோமா ஆதரிக்கலையா, அதுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. திருப்பி 2006 கலைஞர் ஆட்சி வந்த உடனே நாம் சொன்னோம் இந்த பிரச்சனை வரும் என்று. 2007 கே என் நேரு போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது சீரமைப்பு குழு என்று போட்டார். அதுல போய் சொன்னார், இந்த 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளியை இதில் சேர்த்தால் தான் இந்த பென்ஷன் வந்து நிலைக்கும், சேர்க்க வேண்டும் என்று கமிட்டி போட்டார்கள். கமிட்டியிலே சொன்னா கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு. இந்த அரசாங்கம் தான் கமிட்டி போட்டது. கமிட்டியினுடைய இதை வந்து அவங்களே கடப்பல போட்டாங்க. கடைசியில் 2011 திமுக ஆட்சி போய்விட்டது, அதிமுக ஆட்சி வரும். அதிமுக ஆட்சி வரும் பொழுது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் 2011 அந்த அம்மா ஊரு பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. 2011க்கு பிறகு 2021 வரை யார் ஆட்சி? அதிமுக ஆட்சி. அது எடப்பாடி முதலமைச்சர் இருந்தாலும் என்ன சொல்றாரு, இது அம்மாவின் அரசு. அம்மாவின் அரசு 10 வருஷம் இருந்து கூட அம்மா தேர்தலில் சொன்னதை நிறைவேற்றவே இல்லை. இந்த அம்மாவும் போயிருச்சு, ஆட்சியும் போயிருச்சு, வச்சுக்கோங்க, தேர்தல் வாக்குறுதியும் போயிருச்சு.
நம்ம அப்ப சொன்னோம், நீ சீரமைப்பு குழு முடிவே அமுல்படுத்தல, புதிய தொழிலாளர்களை ஓய்வூதிய திட்டத்திலும் கொள்ள 2015ல இந்த ஸ்கீமுக்கு பிரச்சனை வந்துடும், 2015க்கு பிறகு ஓய்வூதியம் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் என்று நாம சொன்னோம். இது எப்ப சொன்னோம்? 2005 சொல்லிட்டோம். தொழிலாளியும் கண்டுக்கல, மத்த சங்கமும் கேட்டுக்கல, அரசாங்கமும் பரிசீலிக்கல. இப்ப 2015க்கு பிறகு தொழிலாளி ரோட்ல வந்து கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போராடி கொண்டே இருக்கிற 9 வருஷமா, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 9 வருஷம். 2015ல ஓய்வு பெற்ற ஊழியருக்கு இப்பொழுது வயது எவ்வளவு? கிட்டத்தட்ட 68 வயசு. 80 வயசுக்கு மேலவங்க வந்து 6000 பேர் இருக்காங்க. அவரும் போராட்டத்துக்கு வர்றார். 75 வயசுக்கு மேல 10,000 பேர் இருக்கிறாங்க. சர்வீஸ்ல இருக்கும்போது தப்புன்னு சொல்லும் போது அன்றைக்கே ஸ்டேரிங் நம்ம கையில இருக்குது, ஸ்பேனர் நம்ம கையில இருக்குது, கேஷ்பேக் நம்ம கையில இருக்குது. ஸ்டேரிங்க பிடிக்காம கேஷ்பேக்க போட்டுட்டு ஸ்பேனரை போட்டிருந்தா அன்னைக்கே பிரச்சனை தீர்ந்திருக்கும். ஆனால் இப்பொழுது ஓய்வு பெற்ற பிறகு போராடக்கூடிய நிலைமை.